எல்லாருக்கும் வணக்கம். robo shankar sir வந்து அமைதியாக இருந்து இன்றைக்கி தான் நாங்கள் பார்க்குறோம். எப்பவுமே அவரை சுற்றி கலகலப்பாக வச்சுட்டு இருப்பார். ஜிம்முக்கெலாம் எங்கள் கூட வந்து ஒர்க் அவுட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த இடத்தையே வந்து ஜாலியாக்கி ஒரு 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 ஃபன் மூமெண்ட்டாக கொண்டு போய் பண்ணுவார். நேற்று எங்களுக்கு வந்து நியூஸ் கிடச்சோடனே இதுலேருந்து எப்படிடா நாங்கள் வெளியே வர்றது நாங்கள் யோசிக்க யோசித்தோம். அந்த அளவுக்கு எங்களுக்கு ஒரு இறுக்கமான சூழ்நிலை. கடைசியாக வந்து எங்களோட சின்னத்திரை எலெக்ஷனுக்கெலாம் அவர் வந்து நாங்கள் ஜெயிச்ச அப்புறம் அவர் ஜெயிச்ச மாதிரி நின்று எங்களுக்கெல்லாம் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து கொண்டாடினார். எங்கள் சங்கம் சார்பாக நாங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் அவருக்காக கலந்துக்கும் போது எங்களுக்கு ரொம்ப வருத்தம் அளிக்குது. ஆண்டவரை வேண்டிக்கிறோம், இதை தாங்கிக்கிற சக்தி அந்த குடும்பத்துக்கு ஆண்டவர் தான் கொடுக்கணும்.
ஸோ robo shankar வந்து ஒரு இருபது வருட கால நண்பர். நாங்கள் முதல்ல ஈவெண்ட் பண்ணும்போது அவர் அப்போ சின்ன திரை வெள்ளித்திரைக்கெல்லாம் வரல. உடம்புல வந்து இந்த வெள்ளியில ஒரு மெர்க்குரி மாதிரி பூசிக்கிட்டு அது நம்மளாம் கையில தொட்டாலே அப்படியே எரியும். ஆனா அவர் வந்து குறைஞ்சது ஒரு ஒரு நாலு டு அஞ்சு மணி நேரம் அதை பூசிக்கிட்டு இந்த செஸ்ட் ரெண்டையும் மாத்தி மாத்தி ஆட்டி ஆட்டி காட்டி தான் ஈவெண்ட் பண்ணுவோம் நாங்கெல்லாம் ஊர் ஊரா போய். அப்படிதான் எனக்கு பழக்கம். கடைசியா மனோபாலா சாரோட டெத்தில் பார்க்கும்போது நாங்க பேசிட்டு வெளில வரும்போது என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாப்ல, மாப்ள நமக்கெல்லாம் ஏதாவது ஆயிடுச்சுன்னா அப்படி கேமராலாம் வருமா அப்படின்னு. இப்ப இவ்வளவு கேமரா நிக்குது, பட் ரோபோ அன்னைக்கு சொல்லும் போது சி லூசு என்ன நீ இதெல்லாம் சொல்ற அப்படின்ட்டு. இல்ல மாப்ள நல்லா சாதிச்சிட்டோம்ல, நமக்கு நாளைக்கு ஏதாவது ஆச்சுன்னா எல்லாம் வருவாங்கல்ல. இப்ப எல்லாரும் துணை முதல்வர்ல இருந்து எல்லாரும் வந்து நிக்கிறாங்க. ஆனா எல்லாரும் ப்ளீஸ் உடம்ப நல்லா பாத்துக்கோங்க. எவ்வளவு ஆட்டம் போட்டாலும் ஃபைனலா இருக்க போற ஒரே இடம் இதுதான். தயவு செஞ்சு அதை என்னதான் ஜாலி பண்ணிட்டு அதை விட்டுறாதீங்க ப்ளீஸ். இன்னைக்கு நாற்பத்தி ஆறு வயசுங்கிறது வந்து எல்லாரும் அந்த ஏஜ் நீங்க மீடியாக்காரங்க மென்ஷன் பண்ண அப்புறம் தான் எல்லாருக்கும் ஷாக்கு.
தெரியுது.
ஏன்னா அவரோட உருவம் வந்து பாக்குறதுக்கு நாற்பத்தி ஆறு மாதிரி இல்ல. எல்லாருமே நாற்பத்தாறு தானா நாற்பத்தாறு தானாங்கிறதா எல்லாரோட கேள்வியும். robo shankar தவறிட்டாருங்கிறத விட அவருக்கு நாற்பத்தாறுல தவறிட்டாரா அப்படிங்கிறது தான் எல்லாருக்குமே. அதனால அது உடம்பு பழக்கங்கள், நம்ம என்னதான் தொழில் இருக்கலாம், செம்ம வேலை இருக்கலாம், ஷூட்டிங் இருக்கலாம், வேலை இருக்கலாம், ஆனா ப்ளீஸ் எல்லாருமே உடம்ப பாத்துக்கோங்க. இப்படி ஒரு கலைஞனை வந்து இழந்துட்டு அந்த குடும்பம் பாருங்க, அவங்களுக்கு இதுக்கப்புறம் என்ன அடுத்துங்கிறது தெரியல. ஸோ நான் வந்து திரையுலகத்துல என்ன ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்கறது என்னன்னா, அவங்க பொண்ணு ரொம்ப டேலண்டடானவங்க, நாளைக்கு ஒரு கோவை சரளாக்கா மாதிரி அவங்களுக்கு நீங்க கேரக்டர்ஸ் கொடுக்கணும். இதை பாக்குற ப்ரொடியூசர்ஸ், டைரக்டர்ஸ், robo shankar போயிட்டாருங்கிற ஒரு ஏரியாவை ஃபில் பண்ண கண்டிப்பா பாண்டியம்மா இந்திரஜா ரோபோ சங்கரால தான் முடியும். ஸோ ப்ளீஸ் நாங்க ரொம்ப கையெடுத்து கேட்கறது அவங்களுக்கான வாய்ப்புகளை கொடுங்க. ரோபோ சங்கரை நம்ம அவங்களோட வடிவத்துல பார்க்கணும். நன்றி.
ஓகே.
நீங்கள்.
நான் ரோபோ பிரதரோட ஜிம் ட்ரெயினர். ரொம்ப வருஷமாக அவங்க வந்துட்டு இருந்தப்போ இடையில ஹெல்த் பிரச்சனை இருந்து கொஞ்ச நாள் கேப் எடுத்துட்டு திரும்ப வந்ததுக்கப்புறம் அவங்க ரெக்கவரி ஆகிறதுக்கு ரொம்ப டைம் எடுத்தது. அதுக்கப்புறம் ஒரு நல்ல பழைய கண்டிஷனில் அந்த பாடி வந்து திரும்பவும் மதுரையில் ஒரு காம்படிஷனில் பார்த்தீங்கன்னா பாடி பில்டிங் பண்ண வீடியோஸ் நாங்கள் போட்டிருந்தோம், எல்லாரும் பார்த்துருப்பீங்க. நல்லாவே ஆயிட்டாங்க. கடந்த மூணு மாசமாக பார்த்தீங்கன்னா ரொம்ப பிஸி ஷெடியூலில் அவங்க சுற்றிட்டே இருந்ததுனால வர முடியல ஜிம்முக்கு. அப்பப்போ ஃபோனில் மட்டும் பேசிகிட்டு இருப்போம். சொன்னது அவங்க கடைசியாக போன வாரம் பேசும்போது அக்டோபர் ஃபர்ஸ்ட்லேருந்து நான் கண்டிப்பாக ஜிம்முக்கு வந்துடுறேன் மாஸ்டர், என்னால் முடியல, உடம்பு வெயிட் அதிகமாகுது, எனக்கு தெரியுது, நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க வரலை. இப்போ நாங்கள் தேடிட்டு இங்கே இந்த கண்டிஷனில் வந்து பார்ப்போம்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. அவங்களுக்கு முடியலங்கிறது தெரிஞ்சிருக்கும் போல் இருக்கு. எல்லா இவங்க பிரதர் சொன்ன மாதிரி ஹெல்த் ரொம்ப முக்கியம். எவ்வளோதான் நம்ம ஓடி ஓடி சம்பாதிச்சாலும் எல்லாருமே ஹெல்த்துக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது கிடையாது. பிஸ்னஸ்க்கும் பிஸி, நம்ம இன்கமுக்கும் ஓடிட்டு இருக்கிறோம். எண்ட் ஆஃப் the session நம்ம எல்லாருமே வந்து ஹெல்த்துக்காக கஷ்டப்படுறோம். கொஞ்சம் எல்லாரும் உடம்ப பார்த்துக்கோங்க. இந்த வெறும் ரோபோ பிரதருக்கு மட்டும் நான் ட்ரெயினர் கிடையாது, அவங்க ஃபேமிலிக்கே ட்ரெயினர். ஸோ அவங்க சிரிச்சு தான் அந்த குடும்பத்தை நான் பார்த்துருக்கிறேன். முத முறை நான் அழுது அந்த குடும்பத்தை இன்னைக்கு தான் பார்க்குறேன். சின்ன விஷயமா இருந்தால் கூட பெரிய கொண்டாட்டமாக சிரிச்சுக்கிட்டே இருந்த குடும்பம் இப்படி ஒரு பெரிய சோகத்தில் இருக்கு. இது எப்படி அவங்க வெளியில வருவாங்கன்னு கண்டிப்பா தெரியல. கடவுளை நான் எல்லாமே நல்லபடியாக நடக்கணும்னு வேண்டிக்கிறேன்.
ரொம்ப வருத்தமான விஷயம். ஒரு இனிமையான குணம் கொண்ட இனிய ஒரு தம்பி. ஆரம்ப காலத்திலிருந்து அவர் வந்து உடலை வந்து கட்டுக்கோப்பாக வைத்திருந்து அந்த ரோபோ மாதிரி டான்ஸ் பண்ணும்போதெல்லாம் பார்த்திருக்கிறேன், ரசித்திருக்கிறேன். ஆரம்ப காலத்திலிருந்து அவரோடு நல்ல பழக்கம். அண்ணன் அப்படின்ற வார்த்தைக்கு மறு வார்த்தை பேச மாட்டாப்புல, ஃபோன் பண்ணுவாப்புல. குழந்தை அவருடைய மகள் வந்து பெரிய மனுஷி ஆனப்போ அதுக்கெல்லாம் கூட என்னை கூப்பிட்டிருந்தாரு. ரொம்ப தங்கமான குணம் குடைத்தவர், குணமுடையவர் அவர். உடம்பு சரியில்லாமல் போச்சு. அதுக்கப்புறமா நாங்கள் எல்லாரும் கோவா போயிருந்தோம். அப்போது ரொம்ப மெலிஞ்சு தான் காணப்பட்டார். பாப்பா அவருடைய மனைவி வந்து, அவருடைய மகள் வந்து கூடவே இருந்து அவருக்கு எல்லாம் பண்ணி கொடுத்து பணிவிடை பண்ணி பார்த்து கொண்டார்கள். இறந்ததற்கு பிறகு வந்து இதுதான் காரணம் அதுதான் காரணம் அப்படின்னு குற்றம் குறை சொல்வதில் அர்த்தமில்லை. அவருடைய நேரம் இந்த பூமியில் வாழ்வதற்கு அவருக்கு விதிக்கப்பட்டிருந்த நேரம் முடிந்திருக்கிறது. அவர் இந்த பிறப்பு போதும் என்று இறைவன் முடிவெடுத்திருக்கிறார். அவருடைய ஆன்மா பிரிந்திருக்கிறது. அவருடைய குடும்பத்தாருக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கல்கள். அவருடைய ஆன்மா சாந்தி அடையட்டும். எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவடி நிழலில் அவரது ஆன்மா இளைப்பாறட்டும் அப்படின்னு வேண்டிக்கிறத தவிர வேறு வழி இல்லை. நல்ல ஒரு தம்பியை இழந்திருக்கிறோம். திரையுலகம் ஒரு திறமையான ஒரு நடிகரை இழந்திருக்கிறது. அவ்வளோதான், வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
நண்பர் ரோபோ சங்கர்ஜியுடைய மரணம் வந்து உண்மையிலேயே பெரிய வலி. என்னன்னா, ஷூட்டிங் இல்லாத காலகட்டத்தில் என் படங்களை நடிக்காத சூழலில் கூட அவர் வந்து ஷூட்டிங்க்கு வருவார். வாங்க பங்காளி அப்படின்னு சொன்னார். என்ன சொல்லுவார்னா, நடிக்க கூப்பிட்டா என்ன கூப்பிடாட்டி என்ன பங்காளி, இது நம்ம படம் அப்படிங்கிற ஒரு உரிமை எடுத்துக்கிற நண்பர்கள்ட்ட எல்லார்ட்டையும் ஒரு உரிமை எடுத்துக்கிற பண்பு அப்படி யாருக்கும் வராது. அப்படி ஒரு இனிய நண்பர் இறந்த இந்த நேரத்தில் அவங்க குடும்பத்தார் எல்லாருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன்.
robo Shankar பிரதர் வந்துட்டு ஒரு ஸ்டேஜ்லேருந்து ஆரம்பித்து இன்னைக்கு எவ்வளோ பெரிய இடத்துல வந்து நிற்கிறாரு. அது அசாத்தியமான ஒரு வளர்ச்சி இல்லை, அது பெரிய போராட்டமான ஒரு வளர்ச்சி. ஸோ இந்த இடத்துல வந்து நின்று இன்னைக்கு அவர் பண்ணாத காரியங்களே இல்லை ஸ்டேஜ் ஷோ பொறுத்த வரைக்கும். ஸோ இன்னைக்கு அவருடைய மறைவானது வந்துட்டு ரொம்பவே ஷாக்கிங் நியூஸாக இருக்குது. ஏன்னா அவர் நடுவில் தான் சரியாகி குணமாகி வெளியே வந்தார். ரொம்ப எல்லாம் சந்தோஷப்பட்டிருந்தோம். பட் இப்படி ஒரு சூழ்நிலையில் அவரை பார்ப்போம் நாங்கள் நினச்சி பார்க்கல. அவங்க ஃபேமிலிக்கும் அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் வேண்டப்பட்ட எல்லாருக்குமே my deepest condolence and my soul rest in peace.
என்னன்னா, ரோபோ சங்கர் இவ்வளோ சீக்கிரம் விட்டுட்டு போவார்னு யாருமே நினைக்கல. ரொம்ப கஷ்டப்பட்டு சின்ன சின்னதாக போராடி இன்னைக்கு ஓரளவுக்கு இந்த அளவுக்கு வந்திருக்காப்புல. வந்துட்டா நம்ம வந்து நம்மளை ரொம்ப நல்லா பார்த்துக்கணும். இவ்வளோ பெரிய இடம் வந்தது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம். ஏன்னா ரொம்ப சாதாரணமான ஒரு நிலைமையில இருந்து சூரிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரோபோ சங்கர் தான் சொல்லலாம். ரொம்ப அடிமட்டத்தில் இருந்து ஒரு ஸ்டேஜ் ப்ரோக்ராம் பண்ணி மிமிக்ரி பண்ணி இன்னைக்கு ஒரு தனுஷ் சார் படம், அந்த வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன், அவர் லைஃப்பில் ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டு. அதெல்லாம் பார்த்து சிரிக்காதவங்களும் இருக்க முடியாது. நாங்கள் விவேக் சார் கூடலாம் பிஸியாக நடிச்சிட்டு இருக்கும்போது இவர் வாய்ப்பு தேடிட்டு இருந்தார். அப்போல்லாம் ஒரு சின்ன சின்ன ப்ரோக்ராம் வருவார். நாங்கள் ஏதாவது சீஃப் கெஸ்ட்டாக போயிருப்போம், அங்கே இவர் சின்ன சின்ன ப்ரோக்ராமாக வருவார். வந்து ரொம்ப காமெடியாக பேசுவார். ஒரு நாலு பேர் இருந்தால் கூட நாங்கள் வந்து நாங்களாக சிரித்து பேசி ப்ரோக்ராம் பண்ணிட்டு வருவோம். அப்படிலாம் கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டப்பட்டு இன்னைக்கு பெரிய லெவலுக்கு வந்து என்னென்னா உடம்பை பார்த்துக்கணும். நடிகருங்க வந்து நம்ம புரட்சி தலைவர் ஐயா சொன்ன மாதிரி நடிகருங்களுக்கு உடம்பு ரொம்ப முக்கியம். நம்ம கொஞ்சம் குடும்பத்தையும் நினச்சி பார்க்கணும். ஏன்னா வெளியில் ப்ரோக்ராம் போகிறோம், முடியுது, சரி சாயந்தரம் அப்படியே ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சரக்கு அடிக்கிறாங்க. இது நிறைய பேர் அதுலேயே உள்ளே போய் அடிக்ட் ஆகி ரொம்ப கஷ்டப்பட்டு கடைசியில் இந்த மாதிரி ஆயிடுது. ரோபோ சங்கருக்கு வந்து முழுக்க முழுக்க அவர் கொஞ்சம் கரெக்டாக இருந்திருக்கலாம். நாலு நாளுக்கு முன்னாடி வரைக்கும் கூட நான் கேள்விப்பட்டேன் உடம்பு. ஏன்னா ஃபஸ்ட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு ஜென்மம், அவர் மறுபிறவி எடுத்து வந்தார். மறுபடியும் இந்த மாதிரி இப்போ அவங்க பார்த்துருக்கலாம். உடம்பு ரொம்ப முக்கியம். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா எவ்வளோ பேர் இந்த அளவுக்குலாம் வர முடியாமல் நாங்களாம் கூட பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இல்லை. விவேக் சார் கூடலாம் நிறைய பண்ணியிருந்தாலும் கூட பட் இந்த அளவுக்கு இவர் அளவுக்கு நாங்கள் முன்னுக்கு வர முடியல. இந்த அளவுக்கு வந்து கடைசியில் அது மிஸ் ஆகிட்டாருங்கிறதான் எல்லாருக்கும் ரொம்ப வேதனையான விஷயம். எல்லாருக்கும் நான் சொல்லிக்கிறது என்னன்னா, தயவு செஞ்சு நடிகர்களை ஒருத்தர் உடம்ப பார்த்துக்கோங்க, ரொம்ப கரெக்டாக இருந்து பழகிக்கோங்க. அதுதான். நன்றி.
என்னுடைய இணைய நண்பர் கடந்த ஒரு இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடியிலேருந்து அவர் நாடக கலைஞராகவும் ஸ்டேஜ் நடன நடிகராக அவருடைய வாழ்க்கையை துவங்கி அந்த ப்ரோக்ராம் மூலிமா அக்கா அவர்கள் மூலிமா லவ் ஏற்பட்டு திருமணமாகி அந்த அக்காவுடைய ஊக்கத்தோட விடாமுயற்சியோட கடுமையாக உழைச்சார். நான் பல ஸ்டேஜில் பார்த்துருக்கேன். அந்த உடம்பை வச்சு உடம்பு ஃபுல்லாக வந்து பெயிண்டெல்லாம் தடவிட்டு அது கிட்டே நிற்க முடியாது, அந்த மாதிரி ஸ்மெல் அடிக்கும். கடுமையான உழைப்பாளி, தன்னை வருத்தி ஒரு கலைஞன் வந்து ஸ்டேஜில் அவ்வளோ திறமையாக பண்ணார். அவ்வளோ அவ்வளோ திறமையாக ஒவ்வொருடைய அசைவும் அந்த உடம்பை வச்சுக்கிட்டு அவ்வளோ அசைவு பண்ணி எல்லாரையும் வந்து அதான் மகிழ வச்சு எல்லாரையும் ரொம்ப வியக்க வச்சு அவ்வளோ அற்புதமான ஒரு திறமையான ஒரு கலைஞர். நான்லாம் பல நாள் இவருக்காக நான் கடவுளெல்லாம் ரொம்ப வேண்டியிருக்கேன். இப்படி ஒரு திறமையான ஒரு கலைஞர் நம்ம robo shankar, இப்படி ஸ்டேஜிலே இவருடைய வாழ்க்கை போயிட்டு இருக்க, இவருக்கு நான் ஆண்டவர்கிட்ட வேண்டியிருக்கேன், இவருக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கணும், திரைப்படத்தில் நல்ல வாய்ப்பு கிடைக்கணும் அப்படி வேண்டிட்டு இருக்கும்போது சிறு சிறு படங்கள் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம தனுஷ் சார் வந்து அவருக்கு மிகப்பெரிய மாரி படத்துல ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்தாரு. அது மூலியமா நல்லா பிரபலமானாரு. அப்புறம் டைரக்டர் எழில் சார் மிகப்பெரிய ஒரு லைஃப் கொடுத்தாரு. அதை வச்சு நல்லா டேக்கப் ஆகி நல்லா வளர்ச்சி அடைஞ்சு அவர் ஃபேமிலியோட நல்லா மகிழ்ச்சியா இருக்கும்போது அதெல்லாம் நான் கேள்விப்பட்டு பேரானந்த மகிழ்ச்சி அடைஞ்ச முதல் நான். ஏன்னா கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து எனக்கு நண்பர், நிறைய டைம் நான் பேசியிருக்கேன். ஆனால் அவர் செய்தி கேட்டு மனம் ரொம்ப உடஞ்சி போயிட்டேன். திரையுலக கலைஞர்களே, தயவு செய்து ஹெல்த்தை பார்த்துங்க, ஹெல்த்தை பார்த்துங்க. அவருக்கு அவங்க குடும்ப அனைவருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். ஆம், அஹ் ரொம்ப ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. என்னுடைய குடும்பத்துல இருக்கிற ஒரு நபருக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தா எவ்வளோ ஒரு வேதனை இருக்குமோ அந்த மாதிரி இருக்கு. நானும் robo shankar சாரும் நிறைய இடங்கள்ல மீட் பண்ணிருக்கோம், பார்த்திருக்கோம். ஆனா ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சு ரெண்டு படம். நம்ம அஜித் சாரோட விஸ்வாசம் படத்துல அவருக்கு ஜோடியா நடிச்சேன். அதுக்கப்புறம் இன்னொரு வெளிவராத படம், அதுக்கு நான் அவருக்கு ஜோடியா நடிச்சேன். ரொம்ப நல்ல ஒரு மனிதர், ரொம்ப நகைச்சுவையா பேசக்கூடியவர். ஆனா அவர் கூட நடிக்கும் போதெல்லாம் தெரியாத சில விஷயம், போன மாசம் விஜய் டிவில ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு லேட் நைட் ஆயிடுச்சு. அக்காவும் robo shankar அவரும் தான் வந்து என்னை வந்து டிராப் பண்ணாங்க. எங்க என் வீடு இங்கிருந்து ரொம்ப பக்கம் தான்.
அப்ப வந்து நான் கேட்டேன், சார் கமல் சார் கூட நீங்க எந்த படமும் நடிச்சது இல்லையே, ஆனா அவர் உங்களுக்கு முத்தம் கொடுக்குற மாதிரி ஒரு போட்டோ நான் பார்த்தேன் சார், இது மாதிரி கமல் சார் யாருக்குமே கொடுத்தது இல்லையேன்னு கேட்கும் போதுதான் அவரோட ஆழ் மனசுல இருந்து அவ்வளவு விஷயம் சொன்னாரு. கமல் சாரோட எவ்வளவு தீவிரமான ஒரு ரசிகர், வெறியர் அப்படிங்கறத சொன்னாரு. அப்பாங்கிறத தவிர அவர் வாயில இருந்து வேற எந்த வார்த்தையுமே வரல. அப்படி கமல் சாருக்காக எவ்வளவு விஷயங்கள் பண்ணி அவ்வளவு போட்டோஸ் எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்தது. இப்படி ஒரு சைடு வந்து ரோபோ சங்கர் சாருக்கு இருக்கா அப்படிங்கிற மாதிரி. எத்தனை பாலபிஷேகம், எத்தனை கட் அவுட், எத்தனை விஷயங்கள். அப்படி ஒரு கால் பண்ணா போதும் அப்பா உடனே வருவாரு, என்கிட்ட பேசுவாரு அப்படிலாம் சொல்லிட்டு அவ்வளவு பெருமையா பேசின ரோபோ சங்கர் சார் இப்பதான் நான் சமீபமா பார்த்தேன். ஆனா அதுக்குள்ள இப்படி ஒரு விஷயம் நடந்து ரொம்ப வருத்தமா இருக்கு எனக்கு. அவங்க குடும்பத்துல இதை தாங்கவே முடியாத ஒரு நபர்னா அவங்க மனைவி தான். ஏன்னா எங்க போனாலும் அவங்க கூடவே இருப்பாங்க, கூடவே வருவாங்க. அவரை ஒரு பேம்பர் பண்ணி ஒரு குழந்தை மாதிரி பாத்துக்கிட்டாங்க. அவர் சா உடம்பு சரியில்லாம போது அவங்க சாப்பிடுற அதே சாப்பாடை வந்து அவங்களும் சாப்பிட்டு உடம்பு இழைச்சி அவருக்கு எந்த ஒரு காம்ப்ளெக்ஸும் வரக்கூடாத அளவுக்கு பாத்துட்டாங்க. இப்ப அவங்கள பார்க்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவங்க குடும்பத்துக்கு, அவங்களுடைய ரசிகர்களுக்கு ஆழ்ந்த அனுதாபங்கள். அவர் ஆத்மா சாந்தி அடையட்டும். நன்றி.
தம்பி ரோபோ சங்கருடைய இழப்பு தமிழ் சினிமாவுக்கு ஈடு செய்ய முடியாத இழப்பு. அவன் தனி மனிதனாக சினிமாவுக்கு கஷ்டப்பட்டு வந்து முன்னேறி தான் கஷ்டப்பட்ட மாதிரி மற்றவங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு எல்லா கலைஞர்களுக்கும் உதவி பண்ணான். அவனால் முடிஞ்ச அவன் நண்பர்களுக்கு யாரார இந்த டிவி மீடியாலையும் சரி சினிமா மீடியாவில் கொண்டு வந்து விடணுமோ எல்லாத்தையும் கொண்டு வந்து உதவி செய்கிறதுல அவனை மாதிரி இன்னொருத்தன் வர்றது ரொம்ப கஷ்டம். அதை விட துபாயிலே எங்கேயோ ஒரு தடகள போட்டியில் ஓட்டப்பந்தய வீராங்கனை இந்தியா சார்பில் ஒரு பொண்ணு வின் பண்ணி ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் அடிக்கிறான். அப்போ அந்த மேட்சை நாங்கள் ரூமில் உட்காந்து ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருக்கும்போது அது ஷூ வந்து மாறி மாறி இருக்குது. அந்த பிள்ளைக்கு ஷூ எடுக்க கூட கஷ்டம். ஸோ இதை பார்த்தோன்னே இவன் வெகுண்டிலிருந்து அண்ணன் என்னென்ன இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஏதாவது பண்ணணும்னு அது எங்கே விளாண்டுச்சோ அந்த துபாய்க்கே ஃபோன் பண்ணி ஃப்ரெண்டுகளை பிடிச்சி பேசி அந்த பொண்ணுகிட்ட பேசி நீ எந்த ஊருமா என்னம்மான்னு கேட்டு கடைசி அந்த பொண்ணை சென்னைக்கு வர சொல்லி ஒரு லட்ச ரூபா நிதி எடுத்து கொடுத்தான். அந்த மாதிரி தங்கமான பையன் ரோபோ சங்கர். அவனோட நெருங்கிய காலங்கள் நிறையா உண்டு. நான் அவனும் இரவை தவிர்த்து எங்களை பிரிக்க முடியாத காலங்கள் கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வருஷம் ஒன்றா இருந்தோம். சமீபத்தில் ரெண்டு மூணு வருஷம் நான் வேலை காரணமாகவும் அவன் வேலை காரணமாகவும் கொஞ்சம் நெருங்க முடியாத சூழ்நிலையில் மாட்டிக்கிட்டோம். பட் அவனோட இந்த இழப்பை கேட்டு என்னால் மனசு தாங்கலை. அது மட்டும் இல்லை, அவன்கிட்ட பழகுன நண்பர்கள் எல்லாருக்கும் அவன் நல்லது செய்வான். யாருமே அவனை எடுத்திருந்து பேச மாட்டாங்க. தப்பாக ஒருத்தவங்க ரோபோ சங்கர் சொல்ல முடியாது. இவன் இப்படி பண்ணுனா அவன் அப்படி பண்ணான்னு சொல்றதுக்கு எந்த விதத்திலும் வாய்ப்பு இல்லாமல் இருந்தான் என் தம்பி ரோபோ சங்கர். அவன் ஆன்மா சாந்தி அடைய எல்லாம் உள்ள இறைவனை வேண்டுகிறேன்.
என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஒரு ஒரு மிகப்பெரிய இழப்பு. ஸோ இந்த இழப்புக்கு வந்து எப்படி ஈடு செய்ய முடியும்னு தெரியல. அதான் இப்போ என்னன்னா, வாய் விட்டு சிரிச்சா நோய் விட்டு போகும்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போல்லாம் வாய் விட்டு சிரிக்க வச்சவங்க இப்போ நோய் நோய்பட்டு இந்த மாதிரி நம்மளை விட்டு போகிறாங்கன்னு நினைக்கும் போது உண்மையாகவே அதை இழப்பை தாங்கிக்க முடியல. ஏன்னா என்ன மாதிரி ஆட்கள் இந்த அளவுக்கு இந்த ஃபீல்டில் நாங்கள்லாம் இவ்வளோ இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி போகிறோன்னா அது பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷன் அண்ணன் அண்ணன் தான் மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷன். ஸோ அவரெல்லாம் பார்த்து தான் நாங்கள் இந்த ஃபீல்டுக்கெலாம் வந்தோம். ஸோ இப்போ அவரே இல்லைன்னு நினைக்கும் போது உண்மையாகவே இப்போ வரைக்கும் என்னால் நம்ப முடியாத ஒரு ஒரு பிரமையில தான் இருக்கேன். என்னடா இது இவ இது உண்மையா என்னன்ற அளவுக்கு என்னால் அதை தாங்கிக்க முடியாத ஒரு இழப்பாக இருக்குது. ஸோ ஒரு இப்போவும் இல்லை, எப்போவுமே வந்து அண்ணன் வந்து எல்லாருமே என்கரேஜ் பண்ணிட்டு இருக்கிற ஒரு ரொம்ப ஒரு பியூர் பியூர் சோல்னு சொல்லலாம். ஸோ ரொம்ப ஒரு தூய்மையான ஒரு ஒரு எண்ணம் கொடுத்த ஒரு மனிதர் அண்ணன். ஸோ நிறைய நிறைய எங்களெல்லாம் வந்து என்கரேஜ் பண்ணி ஒவ்வொரு வாட்டியும் வந்துட்டு நாங்கள் ஏதாவது தோண்டு இருக்கும்போது சரி நல்லா பண்ணுவீங்கடா தம்பி அப்படின்னு சொல்லி ஒரு காம்படிஷன் ஷோலெல்லாம் வந்து நிறைய என்கரேஜ் பண்ணவர். ஸோ அவர் அவர் கொடுத்த அந்த என்கரேஜ்மெண்ட் தான் உண்மையாக சொல்ல போனால் நிறைய நிறைய இடத்துல எங்களுக்கு எங்களுக்கு ஹெல்ப் ஆயிருக்கு. ஸோ இந்த அளவுக்கு ஒரு சக் நாங்களும் வந்து ட்ராவல் பண்ணி போயிட்டு இருக்கோம் இந்த ஃபீல்டுலனா மிகப்பெரிய காரணம் அண்ணன். ஸோ அவர் இல்லைனாலும் கண்டிப்பாக அவருடைய புகழ் என்றைக்குமே என்றைக்குமே நிலைச்சிருக்கும். ஸோ அவருடைய நிறத்தை யாராலும் நிரப்ப முடியாது. கண்டிப்பாக சின்ன திரையில வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு காமெடி சூப்பர் ஸ்டாராக வலம் வந்தவர். அண்ட் வெள்ளித்திரையிலையும் வந்து அவ்வளோ அவ்வளோ தூரம் நம்மளை எல்லாமே சிரிக்க வச்சவர். ஸோ இன்னைக்கு இல்லை அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப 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 கஷ்டமா இருக்கு. கண்டிப்பாக அவருடைய அவருடைய புகழ் இருக்கும். ஸோ அவருடைய குடும்பத்துக்கு என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள். Thanks.